டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு டுவெல்த்ல நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
பிளஸ் டூ மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
பிஎன்ஓஎஸ் எம்பிபிஎஸ்க்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் பிஎன்ஒய்எஸ் மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
நாலரை வருட மருத்துவ படிப்பு மற்றும் ஒரு வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.
விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் Dr. Thaniska, அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி ஃபைனல் இயர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அன்றாட வாழ்க்கையில பெண்கள் பொதுவாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வேற ஒண்ணும் கிடையாது, மாதவிடாய் கோளாறுகள். சோ இந்த மாதவிடாய் கோளாறுகளோட ஆஹ் ஒரு காசேட்டிவ் ஏஜென்ட், ஸோ இதோட காரணிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சொல்ல முடியாது. ஓவரால் நம்மளுடைய பழக்க வழக்க முறைகள், அதாவது நம்மளோட வாழ்க்கை முறை தான் எல்லாத்துக்குமே காரணம். வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல உங்களோட உணவு பழக்கம், நம்மளோட தூக்க பழக்கம், அதுக்கப்புறம் நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய வேலைகள். ஸோ இப்போல்லாம் நம்ம அதிகமான உடல் வேலைகளை செய்யறது கிடையாது. எந்த ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்த இடத்துலயே நிறைய வேலைகள் செய்யறதுனாலயே நிறைய பிரச்சனைகள் வருது. முக்கியமா ஸ்கூல், காலேஜஸ் அண்ட் வேலைக்கு போற பெண்கள், இவங்க அன்றாட வாழ்க்கையில இந்த மாதவிடாய்னால ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுல டிஸ்மெனோரியான்னு சொல்லக்கூடிய பெயின்ஃபுல் மென்ஸ்ட்ரேஷன், அந்த டைம்ல அவங்க இருக்கக்கூடிய அந்த வலியை அவங்களால பொருட்படுத்திக்கவே முடியல. இதனால நிறைய மெடிகேஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதனால சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்றது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிய மாட்டிருக்கு. ஆனா அந்த டைம்ல அவங்களுக்கு வலி குறையணுன்றதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை பிசிஓடி, பிசிஓஎஸ். ஸோ இப்போல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல போய் இது இந்த கம்ப்ளைண்ட் யாருக்கு இருக்குன்னு கேட்டோம்னா, ஒரு முக்காவாசி சதவீதம் பெண்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த நீர்க்கட்டின்றது ஸ்டார்டிங்ல இது வந்து ஒண்ணுமே இல்லை, சின்ன பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் லேட்டர் ஃபியூச்சரா இதுதான் இன்ஃபெர்டிலிட்டிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியா இருக்கும். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைய நம்ம தவிர்க்காம அதை அப்போவே நம்ம சரி செஞ்சாதான் லேட்டர் நமக்கு அது பெரிய பிரச்சனையா மாறாது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே நம்ம இயற்கை மருத்துவத்துல முழுமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் முக்கியமா yoga. யோகாலேயே முத்ராஸ்ல உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்மளோட விரல்கள்ல இவ்வளோ விஷயம் பண்ண முடியுமா? ஆல்ரெடி பார்த்த வீடியோஸ்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னடா நம்ம ஒன்றும் இல்லை, இந்த விரல்ல இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுனால நமக்கு இவ்வளோ சேஞ்சஸ் நடக்குதா அப்படின்னு நீங்க அதுலயே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. எஸ், உண்மைதான். ஏன்னா நம்மளோட ஓவரால் நர்வஸ் சிஸ்டம் எல்லாமே முடிகிற இடம் வந்து இந்த ஃபிங்கர்ஸ் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்டிமுலேஷன் கொடுக்கும் போது அது டைரக்டா அந்த ஆர்கன்ல போய் ரியாக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு இம்மீடியட்டா வந்து எஃபெக்ட் கிடைக்கும். இது நீங்க ரெகுலரா பண்ணும் போது கண்டிப்பா சேஞ்சஸ் வந்து நீங்க நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஸோ சரி, மாதவிடாய் கோளாறுகள்ல நம்ம யோ- முத்ரா பண்ணி நம்மளால சரி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அஃப்கோர்ஸ் சரி பண்ண முடியும். ஸோ என்னென்ன முத்ராஸ் என்ன டியூரேஷன்ல பண்ணா நமக்கு சரியாகும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முத்ராஸ்லாம் பார்க்க போறோம்னா கருட முத்ரா, வருண முத்ரா, குந்தலினி முத்ரா, யோனி முத்ரா, சுரபி முத்ரா அண்ட் உஷா முத்ரா. இந்த ஆறு முத்ராஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம்.
முதல்ல நம்ம பார்க்க போகிற முத்ரா கருட முத்ரா. இதை ஈகிள் சீல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட இடது கையை நெஞ்சை நோக்கி வைக்கணும். பின்பு வலது கையை அதற்கு மேலே வச்சு ரெண்டு கட்டை விரலையும் ஒன்று சேர்க்கணும். மற்ற விரல்களெல்லாம் நீட்டியபடி வைக்கணும். ஸோ உங்களுடைய உள்ளங்கை பாம்ஸ் வந்து செஸ்ட் ரீஜனை நோக்கி இருக்கணும். பார்க்குறதுக்கு பறவையின் ரெக்கை மாதிரி இருக்கணும். இந்த முத்ரா செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ரத்த ஓட்டம் சீராகும். இதனால் கர்ப்பப்பை வலுவடைஞ்சு நமக்கு இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் அப்படின்றது சரியாகி ரத்தப்போக்கு நார்மலைஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். இது பறவையின் சிறகுகள் போல் வச்சிருக்கிறதுனால நம்மளும் இது பண்ணும்போது ரொம்பவே ஃப்ரீடமாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அடுத்தபடியாக பார்க்க போகிற முத்ரா குண்டலினி முத்ரா. இது பொதுவாகவே உடலின் சக்தியை அதிகரிக்கக்கூடும் முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த முத்ரா. இரண்டு கைகளையும் தளர்வாக மூடிக்கொள்ளுங்க. இடது முட்டி கீழாக இருக்கணும். அதை மேலே வலது முட்டியை வையுங்க. இடது ஆள்காட்டி விரலை நீட்டி வலது கை விரல்களின் உள்ளே விடுங்க. வலது கை விரல்களால் இடது ஆள்காட்டி விரலை இறுக்க பற்றி கொள்ளுங்க. டிஸ்மெனோரியான்னு சொல்லக்கூடிய வலியுடன் கூடிய மாதவிடாய் நாட்களில் இதை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தபடியாக வர்ண முத்ரா. இதை நீர் முத்ரான்னு சொல்லுவாங்க. இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுண்டு விரலை கட்டை விரலாக இணைத்து வச்சுக்கோங்க. மற்ற மூன்று விரலையும் நேராக நீட்டியபடி வச்சுக்கோங்க.
இந்த முத்ரா நம்ம செய்யறதுனால என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, இது நீர் முத்ரா அப்படின்றதுனால தோல் வறட்சி, கண் கருவளையம், நீர்க்கட்டிகள், முக்கியமாக நீர்க்கட்டிகளுக்கு இது ஒரு சிறந்த முத்ரா. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், பிசிஓடி, பிசிஓஎஸ் சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த முத்ரா நம்ம ரெகுலராக பண்ணும் போது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த முத்ராஸ் கூடயே yoga மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் சரி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். அடுத்ததாக சுரபி முத்ரா. பேர்லேயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அதாவது நம்ம உடலில் எதெல்லாம் குறைபாடாக இருக்கோ அந்த சுரப்பிகள் எல்லாத்தையும் ம மறுபடியும் எனர்ஜைஸ் பண்ணி சுரக்க வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு முத்ரா தான் இந்த முத்ரா. இதை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வலது கையின் சுண்டு விரலை இடது கையின் மோதிர விரலுடன் இணைக்கவும். பின்பு இடது கையின் சுண்டு விரலை வலது கையின் மோதிர விரலுடன் இணைக்கணும். பின்பு வலது கையின் நடுவிரலை இடது கையின் ஆள்காட்டி விரலுடன் இணைக்கணும். இடது கையின் நடுவிரலை வலது கையின் ஆள்காட்டி விரலுடன் இணைக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஜிக்ஸாக்காக பண்ணும் போது பிரெயின் பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகும். நம்மளோட மூட்ஸ் எல்லாமே எலிவேட் ஆகும். ஸோ மென்ஸ்ட்ரேஷன் டைம், மாதவிடாய் டைமில் நம்மளுக்கு மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப காமனாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இது பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக உஷாஸ் முத்ரா. இதற்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா விடியல் அப்படின்னு பொருள். இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விரல்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தபடி வைக்கணும். பெண்களாக இருந்தீங்கன்னா வலது கட்டை விரல் இடது கட்டை விரலுக்கு ஆள்காட்டி விரலுக்கும் இடையே வச்சுக்கணும். இதுவே ஆண்களாக இருந்தால் அந்த இடம் வந்து மாறி இருக்கும். முக்கியமாக இந்த முத்ரா நீங்கள் காலையில் பண்ணும் போது தான் ரொம்ப பயனாக இருக்கும். இதனோட நன்மைகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு ஒரு சிறந்த முத்ரா. அதாவது தைராய்டு, பிசிஓடி போன்ற பிரச்சனைகளையும் இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கிறவங்க இது பண்ணும் போது அவங்களோட சைக்கிள்ஸ் எல்லாமே நார்மல் ஆகும். அடுத்தபடியாக யோனி முத்ரா. பெண்களுக்காகவே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய முத்ரா. கர்ப்பப்பை ரிலேட்டடான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த முத்ரா. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் விட்டுட்டு மற்ற விரல்களைய ஒன்றா சேர்த்து பிணைச்சபடி வைக்கணும். இப்போது உங்களுடைய ஆள்காட்டி விரலை கீழ் நோக்கி ஒன்று சேர்த்து வைக்கணும். அண்ட் கட்டை விரலை மேல் நோக்கி ஒன்று சேர்த்து வைக்கணும். இது பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய கர்ப்பப்பை மாதிரியே இருக்க ஒரு அப்பியரன்ஸ் நமக்கு தெரியணும். இது கரெக்டாக உங்களுடைய வயிற்று பகுதியை நோக்கியபடி நீங்கள் வைக்கணும். இப்படி பண்ணுறது மூலியமாக மாதவிடாய் கோளாறுகள் மட்டும் இல்லாமல் இன்ஃபெர்டிலிட்டி போன்ற அனைத்து வகையான பெண்கள் பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த தீர்வாக இருக்கும்.
நம்ம பார்த்த முத்ராஸ் எல்லாத்தையும் ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஹெல்த்தியா இருங்க. நன்றி, வணக்கம்.